Welcome to ANNAMAR I A S ACADEMY. நம்ம லாஸ்ட் சண்டே சொல்லியிருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம்னா, கூடிய விரைவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நம்ம சொன்னதுலேருந்து ஒரு நாலு நாள் ஃபோர் டேஸ் அப்புறமா பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய காவல் உயர் அதிகாரி, அதாவது உயர் திரு சங்கர் ஜிவால் ஐபிஎஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு சீருடை தேர்வாணையத்திற்கு கொஸ்டின்ஸ் பேங்க் வந்து, அதாவது கொஸ்டின் பேங்க் ரெடி பண்ண சொல்லி ஃபேக்ஸ் ஒன்று அனுப்பியிருந்தார். அதை நம்ம சேனல்லே போஸ்ட் பண்ணியிருந்தோம். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எக்ஸாம் நடக்க தான் போகுது. யார் சொல்வதையும் கேட்காதீங்க. நம்ம லாஸ்ட்டு சண்டே சொல்லியிருந்தோம். சோசியல் மீடியாவில் நல்லதையும் சொல்லுவாங்க, கெட்டதையும் சொல்லுவாங்க. அதை நீங்கள் எதையும் காதில் போட்டுக்காதீங்க. கண்டிப்பாக எக்ஸாம் நடக்க தான் போகுது. யார் சொல்றதையும் கேட்காம நீங்கள் சரியான பாதையில் தான் போயிட்டுருக்கீங்க. அதை மறந்துடாதீங்க. வரக்கூடிய எஸ்ஐ தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுத்து காவலர் ஆக போகிறது உறுதி. நம்பிக்கையோடு படிச்சுக்கிட்டே இருங்க. எஸ்ஐக்கான இந்த பதிமூணாவது டெஸ்ட்டுக்கு எல்லோரும் நல்லா படிச்சிருப்பீங்க நான் நம்புகிறேன். நன்றாக தேர்வு எழுதுங்க. டெஸ்ட்டுக்கான கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம டெலகிராமில் கொடுத்துருக்குறோம். டெலகிராமுக்கான லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். செக் பண்ணிவிட்டு நல்லா தேர்வு எழுதுங்க. முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் கண்டிப்பாக நாம் வெற்றி பெற போகிறோம். All the best.